ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் ஒம்பது செவ்வாய்க்கிழமை பிறருக்கு செய்யும் உதவி என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். பிறருக்கு ஒருவன் கொடுப்பதெல்லாம் தனக்கே கொடுத்து கொள்கிறான். ஏனெனில் உண்மையில் தன்னை தவிர இரண்டாவது என்று ஒன்றில்லை. இதையே பகவான் ரமண மகரிஷி உபதேச உந்தியார் பாடலில் தருகிறார். தானாயிருத்தலே தன்னை அறிதலான் தான் இரண்டற்றதால் உந்தீபர தன்மைய நிட்ட ஈதுந்தீபர. தான் இரண்டற்று ஏக வஸ்துவாய் உள்ளதால் தானாய் இருப்பதே தன்னை அறிவதாகும். இதுவே தன்மய தியானம் எனப்படும். தன்னை தவிர இரண்டாவது ஒன்றுமில்லை ஆதலால் ஒருவன் பிற பிறருக்கு கொடுப்பதெல்லாம் அது தனக்கே வந்து சேரும். பிறருக்கும் நாமாக இஷ்டப்பட்டு கொடுத்து விட முடியாது. அந்த சந்தர்ப்பம் கடவுளால் நமக்கு வாய்க்க வேண்டும். நாம் ஒருவருக்கு உதவ வேண்டும் என்ற பிராரப்தம் இருந்தால்தான் உதவும் சந்தர்ப்பம் கிடைக்கும். எனவே பிறருக்கு உதவுவது என்பது நாம் பட்ட கடனை திருப்பி செலுத்துவதாகும். இறைவன் எதையும் எப்போதும் மறை மறப்பதில்லை. ஒருவன் நேற்றோ அல்லது பல பல வருடங்களுக்கு முன்போ மற்றொருவரிடம் கடன் வாங்கியிருக்கலாம். அதை இருவருமே மறந்திருக்கலாம். ஆனால் பல வருடங்கள் கழித்து உணர்வு மேம்படும் போது கடன் பட்டவன் தன் கடனை கழிக்க கொடுத்தவனை தேடுவான். இறைவன் தேடுபவனை கொடுத்தவனோடு சேர்த்து வைத்து கடன் பட்டவனுடைய கணக்கையும் கொடுத்தவனுடைய கர்ம கணக்கையும் தீர்த்து வைக்கிறார். கடவுளுடைய கருணை இல்லாமல் ஒருவன் வாங்கவோ கொடுக்கவோ முடியாது. இருவருக்கும் பிராராப்த கர்மம் இருந்தால்தான் பரிமாற்றம் நிகழும். உதவி செய்யும் சந்தர்ப்பம் வாய்க்கும்போது அடுத்தவருக்கு தெரியாமல், சப்தமில்லாமல், விளம்பரம் செய்யாமல், பிரதி உபகாரம் பாராமல் செய்துவிட்டு உடனே அதை மறந்துவிட வேண்டும். உதவி பெற வந்தவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஏன்னா ஏனெனில் அந்த நேரத்தில் நாம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் உள்ளோம். அவர் கடவுள் மாதிரி வந்து அதை பெற்றுக்கொண்டு நமக்கு உதவி செய்கிறார். ஆன்மீகத்தில் கொடுப்பவர் நன்றி சொல்ல வேண்டும். ஒரு ஊரில் ஆசிரமம் வைத்திருந்த ஞானி கட்டடம் இல்லாமல் கஷ்டப்பட்டார். அந்த ஊர் பணக்காரன் ஞானியிடம் ஆயிரம் பொற்காசுகள் கொடுத்தார். பெற்றுக்கொண்ட ஞானி ஒன்றும் சொல்லவில்லை. நான் கொடுத்தது பெரிய தொகை ஆயிற்றே, ஒரு நன்றி கூட சொல்லக்கூடாதா என்று பணக்காரர் கேட்டார். நான் ஏனப்பா நன்றி சொல்ல வேண்டும்? பணத்தை பெற்றுக்கொண்டதற்காக நீதான் எனக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று பதில் சொன்னார் ஞானி.
பெறுபவரை விட கொடுப்பவர்க்கே பொறுப்பு அதிகம். அவர் பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டும். கொடுப்பவர்க்கே நான் என்ற உணர்வு அதிகம். எனவே அவர் நான் கொடுக்கிறேன் என்ற அகங்காரம் இல்லாமல் தனக்கு அவர் ஏதோ ஒரு விதத்தில் உதவி செய்வதாக கருதி கொண்டு நன்றி உணர்வோடு பிரதி உபகாரம் பாராமல் செய்துவிட்டு உடனே அதை மறந்துவிட வேண்டும். மாணவர் ஆசிரியர் என்ற உறவு புனிதமானது. மாணவர்களை விட ஆசிரியருக்கே பொறுப்பு அதிகம். ஞானதானம் செய்பவர் ஆசிரியர், அந்த அறிவை பெறுபவர் மாணவர். தான் ஒரு ஆசிரியன் என்ற கர்வத்தோடு ஒரு ஆசிரியர் கற்பித்தால் அந்த அறிவு உரிய முறையில் மாணவர்களுக்கு போய் சேராது. மாணவன் என்பவன் ஆசிரியருக்கு ஆசிரியர் ஆவார். அறிவோடு சேர்ந்த ஆணவமும் வளர்கிறது. ஆசிரியர் தான் ஒரு ஆசிரியன் என்ற இருமாப்போடு கர்வத்தோடு இருக்கிறார். அங்கு அன்பு இல்லை. அந்த அகங்காரம் நீங்க உதவி செய்பவர் அவரை நாடி வந்த மாணவர். எசரவே ஆசிரியர் எனவே தன்னை ஒரு மாணவன் நிலைக்கு தாழ்த்தி கொண்டு கர்வம் சற்றும் இல்லாமல் கற்பித்தால் அந்த கல்வி மாணவருக்கும் ஆசிரியருக்கும் பயனுள்ளதாக அமையும். அதுவே கல்வியின் நோக்கமும் ஆகும். மாணவர் ஆசிரியர் இருவருக்கும் தனித்தனியாக ஒரு ஒழுக்க கட்டுப்பாடு உண்டு. ஆசிரியர் நன்றியோடு தன்னலம் கருதாது பயன் கருதாது கர்வமின்றி கற்பித்தல் வேண்டும். மாணவன் அதை மிகுந்த பணிவோடு மௌனமாக இறைவனே ஆசிரியர் வடிவமாக வந்து தமக்கு போதிப்பதாக எண்ணி கல்வி கற்றல் வேண்டும். எனவே மாணவன் டிசைபிள் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.